என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா நான் என் மீது சத்தியம் வைத்திருக்கின்றேன். என் வாக்கினை கேட்டு முடித்த 10 நிமிடத்திற்குள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிரடி மாற்றம் நடக்கும் என்று. என் குழந்தை, உன் மனதிற்குள் ஏற்படுகின்ற சில கசப்பான அனுபவங்களினால் வாழ்க்கையை வெறுத்து எதுவுமே வேண்டாம் என்று ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு விஷயத்திலுமே என் குழந்தை நீ தலையிடுவது கிடையாது. எதற்காக நாம் இந்த விஷயத்தை செய்ய வேண்டும், எதற்காக அவமானப்பட வேண்டும் என்று நீ ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் கஷ்டங்கள் துரத்தி துரத்தி அடித்து கொண்டே இருக்கின்றது. பண கஷ்டம், மன கஷ்டம் என்று இல்லத்தில் நிம்மதியே இல்லாத சூழ்நிலையில் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அம்மா, ஏதேனும் ஒரு அதிசயத்தை என் வாழ்க்கையில் நீ நடத்தி காட்டிவிட மாட்டாயா? நீ நடத்துகின்ற அந்த அதிசயத்தினால் என் வாழ்க்கை மாறிவிடாதா? இப்பொழுது இருக்கின்ற இந்த கஷ்டமான சூழ்நிலை எனக்கு தலைகீழாக மாறிவிட்டால் போதும், நான் இந்த வாழ்க்கையை வென்று காட்டி விடுவேன் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நான் ஒன்றும் நீ கேட்டவுடன் உன்னுடைய வேண்டுதலுக்கெல்லாம் செவி சாய்த்து இங்கே வரவில்லை. உனக்கான பல சோதனைகள் நடத்தப்பட்டது உண்மை. ஒவ்வொரு சோதனையிலும் என் குழந்தை நீ வெற்றி பெற்றதும் உண்மை. சோதனைகள் வரும் பொழுதெல்லாம் அம்மா கொடுக்கிறாள் என்பதை அறியாமல் தான் என் பிள்ளை பல கஷ்டங்களை தாண்டி எப்படியாயினும் இந்த வாழ்க்கையில் யார் முன்னிலையிலும் நாம் தோற்றுவிடக் கூடாது என்று நினைத்து நீ பல வெற்றிகளை தொட்டு இப்பொழுது என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய். நீ நினைக்கலாம், அம்மா வெற்றி என்பது எனக்கு சாதாரணமாக கிடைக்கவில்லை. ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கடந்து வரும் பொழுது நான் அத்தனை கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறேன் என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் தங்கமே, நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டங்களும் உன்னை வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உயர்த்தி இருக்கிறது என்பதனை இப்பொழுது உன்னால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் நான் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களினால் அதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய மதிப்பு எங்கெல்லாம் குறைந்து காணப்பட்டதோ அங்கெல்லாம் நீ எந்த அளவிற்கு உயர்ந்து நிற்கிறாய் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தை, மனதிற்குள் இருந்த அத்தனை குழப்பங்களும் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் சுற்றி நின்று கேலி செய்தவர்கள் எல்லாம் இன்று வாழ்க்கையில் இருக்கின்ற நிலையைக் கண்டால் என் குழந்தை உன்னை பார்த்து அவர்கள் பேசியது எத்தனை பெரிய தவறு என்பதனை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்வாய்.
அதிகபட்சமான கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகிய என் பிள்ளை, நீ எல்லாம் எங்கே வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய் என்று அத்தனை எளிதாக உன்னை எள்ளி நகையாடியவர்கள் முன்னிலையில் இன்று பெரிதாக சாதிக்காவிட்டாலும் எதையோ ஒன்றை செய்தோம் என்கின்ற நிலையில் என் பிள்ளை நீ நின்று கொண்டிருக்கின்றாய். எதுவுமே செய்ய முடியாமல் துவண்டு கொண்டிருந்த நீ இப்பொழுது இந்த சிறு முயற்சியையாவது செய்து அதில் வெற்றி பெற்றிருக்கின்றாய் என்பதில் மற்றவர்களின் எண்ணங்கள் எப்படி இருக்கின்றதோ தெரியவில்லை. உன் தாயானவள் எனக்கு அத்தனை மகிழ்ச்சி. என் குழந்தை, சில காலமாகவே இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேட்டு படிப்படியாக வாழ்க்கையில் ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றாய். அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று என் குழந்தை சிந்திக்கின்றாய். இதோடு நம் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று எண்ணிய காலம் எல்லாம் என் குழந்தைக்கு இப்பொழுது மலையேறி போய்விட்டது. கஷ்டங்களை கொடுப்பவனும் பேசுபவனும் பேசிக்கொண்டேதான் இருப்பார்கள். அதை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்ட பிறகு அதை நம்மால் எப்படி மாற்ற முடியும்? அவர்களினுடைய எண்ணங்கள் எப்பேற்பட்டதாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அதையெல்லாம் தாங்கிக் கொள்கின்ற மன வலிமை எனக்கு இருக்கின்றது என்று என் பிள்ளை துணிய ஆரம்பித்து விட்டாய். உன்னுடைய இந்த துணிவுதான் இன்று உன்னை பார்த்து மற்றவர்கள் பயந்து ஓடுகின்ற நிலைக்கு உன் வாழ்க்கையை உயர்த்தி இருக்கின்றது. அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை என் பிள்ளை பொய் என்று நிரூபித்து வாழ்க்கையில் பல சாதனைகளை சாதி தொடங்கிவிட்டாய். இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணம் எப்பொழுது உனக்குள் வந்தது என்று ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தாயா? என் தங்கமே, இந்த வராகி அம்மா உன்னோடு ஒவ்வொரு முறை பேசும் பொழுதும் உனக்குள் இருக்கின்ற சில எண்ணங்களை நான் புரிந்து கொள்கின்றேன். அந்த எண்ணங்களின் மூலமாக உனக்கு எப்படி சொன்னால் உன் மனதிற்கு அது எப்படி புரியும் என்பதை தெரிந்து கொண்டு நான் அப்படித்தான் உன்னிடத்தில் விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். எல்லோராலும் எல்லா விஷயங்களையும் அத்தனை சுலபமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை அவர்களால் உணரவும் முடியாது. அதை எடுத்துச் சொல்ல சரியான ஆள் கிடைத்துவிட்டது என்றால் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கிய பயணம் தொடங்கிவிடும். அப்பேற்பட்ட ஒரு பயணம்தான் இப்பொழுது என் பிள்ளைக்கு தொடங்கி இருக்கின்றது. உடன் இருப்பவர்கள் எல்லாம் உன்னுடைய தவறுகளை சுட்டி காட்டாமல் நீ போகின்ற பாதை தவறு என்று தெரிந்தும் கூட உன்னோடு இருந்து நீ எத்தனை கஷ்டப்படுகிறாய் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உன் தாயானவள் நான் அப்படி கிடையாது. என் குழந்தை செய்வது தவறு என்று தெரிந்தால் அதை சுட்டி காட்டி என் குழந்தையை நல்வழிப்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு அழைத்துச் சென்று கொண்டிருப்பவள்.
அப்பேற்பட்ட முன்னேற்றத்தில்தான் இப்பொழுது நானும் உன்னை சந்தித்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் நன்கு அறிவேன். என் குழந்தைக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை உன் அம்மா நான் முழுமையாக உணர்ந்தவள். அதனால் உனக்கு கொடுக்க நினைப்பதை நான் நிச்சயமாக எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் கொடுத்து விடுவேன். நீ ஒரு முறை என்னிடத்தில் உனக்கான வேண்டுதலை சொல்லிவிட்ட பிறகு நீ வருத்தப்படாமல் இரு. அம்மா எப்படியாயினும் நிறைவேற்றி கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு இரு. நான் ஒருபோதும் உன்னுடைய விஷயங்களை கருத்தில் கொள்ளாமல் இருந்ததும் கிடையாது. அதை நான் கண்டு கொள்ளாமல் சென்றதும் கிடையாது. எனக்கு தெரியும் என் பிள்ளை நிச்சயமாக உனக்கு அதனை பெறுவதற்கான தகுதி இருக்கிறதா இல்லையா என்று. உனக்கு இந்த தகுதி முழுமையாக இருக்கிறது என்று எனக்கு தெரிந்துவிட்ட பிறகு நான் நிச்சயமாக அதை கொடுக்காமல் சென்று விட மாட்டேன். உனக்கான முயற்சி, உன்னுடைய உழைப்பு, அதற்கு உனக்கான பலனை கொடுப்பதில் எனக்கென்ன கஷ்டம் வந்து விடப் போகின்றது? என் தங்கமே, முயற்சிகளை உடைய குழந்தைக்கு வாழ்க்கையில் எல்லாமே தானாகவே வந்து சேரும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அது கிடைக்காமல் போய்விடாது. எந்த தெய்வங்களும் அவர்களுக்கு அதனை செய்யக்கூடாது என்று நினைக்கவும் மாட்டார்கள். உண்மையும் அன்பும் நிச்சயமாக செய்கின்ற தொழிலில் நேர்மையும் வாழ்க்கையில் யாரிடத்திலும் எந்த விதமான பொய்யும் புரட்டும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும், தெய்வத்தின் துணை கொண்டு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் எதுவுமே சாத்தியம் என்பதனை நீ புரிந்து கொள். நீ எடுத்த முயற்சிகள் ஒவ்வொன்றும் உனக்கு வெற்றியை மட்டும்தான் கொடுக்கப் போகின்றது. சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் இன்று கேலி பேசிய வாய்களை எல்லாம் மூடிக்கொண்டு உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு வாயடைத்து நிற்கின்றார்கள். என் தங்கமே, இனிமேலும் விட்டு விடாதே. இந்த சூழ்நிலை இப்பொழுது சற்று மாறி இருக்கின்றது என்பதற்காக உன்னுடைய முயற்சியை கைவிட்டு விடாதே. இன்னும் சில தூரம்தான் உனக்கு இருக்கின்றது. இந்த சிறிது தூரத்தை நீ கடந்து விட்டால் வெற்றி என்னும் இலக்கு உனக்கு மிக அருகில் வந்துவிடும். உன்னுடைய லட்சியத்தை நீ தொட்டுவிட்ட பிறகு இந்த வராகி எப்பொழுதுமே உன்னோடு நின்று அந்த லட்சியத்தை உனக்கு எப்பொழுதும் உன்னோடு நிரந்தரமாக இருக்கின்ற அளவிற்கு நல்ல செயல்களை செய்து கொடுப்பேன். நீயாக பெற்ற வெற்றி உன்னுடைய முயற்சியால் கிடைத்த வெற்றி. அதில் நிச்சயமாக இந்த அம்மா ஒருபோதும் உனக்கு எந்த விதமான கெடுதல்களும் நேர விட மாட்டேன். உன்னுடைய முயற்சிகளை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. நம்பிக்கையோடு தொடர்ந்து உன்னுடைய அத்தனை செயல்களையும் நீ செய்து கொண்டே இரு. வராகி என்றுமே உன்னோடு இருப்பாள் என்பதை மட்டும் நீ கனவிலும் மறந்து விடாதே.
உன்னை எப்பொழுதும் தேற்றிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய முன்னேற்றத்தை பற்றி நான் எப்பொழுதும் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு முறை ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் அப்படியே துவண்டு நிற்காமல் அடுத்த அடியை நோக்கி நகர வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் உருவாகிவிட்டது. உன்னுடைய இந்த எண்ணங்கள் தான் இன்று இந்த தாயானவள் என்னை உனக்கு ஊக்கப்படுத்தும்படி சொல்லிக் கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இன்னும் என்னதான் வந்துவிடப் போகின்றது? எத்தனையோ கஷ்டங்களை பார்த்து விட்டாய், எத்தனையோ சோதனைகளை கடந்து விட்டாய். இதற்கு மேலும் ஏதும் வந்தால் அதையும் உன்னால் கடந்து வர முடியும். அதனால் எதை நினைத்தும் வருத்தப்படாமல், யாரை பற்றியும் சிந்திக்காமல் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழ வேண்டும். மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அம்மா காரணமில்லாமல் எப்பொழுதும் உன்னை தேடி வர மாட்டேன் என்பதை புரிந்து கொண்டால் இந்த வெற்றி உனக்கு சொந்தம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.